சகல விதமான பிணிகளும் தீர நம்ம வேல் மாறல் மகாமந்திரத்தை வந்து படிக்கலாம். நான் இந்த பிரச்சனையிலிருந்து உடனடியாக வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாற்பத்தெட்டு நாள் இந்த மகாமந்திரத்தை வந்து படிக்கணும். அது எப்படி படிக்கலான்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து பிள்ளையாரை வணங்கிட்டு தான் வந்து எதையும் வந்து செய்யணும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த வேல்மாறலில் ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா கந்தர் அனுபூதியிலேருந்து விநாயகரோட துதி வந்து கொடுத்துருக்காங்க. நெஞ்ச கணக்கல்லும் நெகிழ்ந்துருக்க அந்த பாடலை வந்து பாடிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து கந்தர் அலங்கார பாடல் விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் அந்த வரிகளை படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப வேல் மாறல் வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை அந்த வரியை வந்து ஆறு முறை வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் திருத்தணி உதித்தொருளும் ஒருத்தன் மலை இந்த வரியை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு முறை வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் பருத்த முளை சிறுத்தை இட வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த மரச்சிறுமி விழுக்கி நகராகும் இந்த பாடல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு அறுபத்தி நாலு பாடல்கள் வந்து தொடர்ந்து நமக்கு வந்து வரும். இந்த அறுபத்தி நாலு பாடல்களும் வந்த வரியிலே தான் திரும்ப திரும்ப வரும் இந்த வேல்மாறல்ல. அந்த அறுபத்தி நான்கு வரிகளையும் வந்து படிச்சு முடிச்ச பிறகு திரும்ப என்ன பண்ணணும்னா வந்து திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என்ற பாடலை வந்து பன்னெண்டு முறை வந்து படிக்கணும். வேலும் மயிலும் சேவலும் துணையை ஆறு முறை வந்து படிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப முடிக்க சொல்லியும் கந்தர் அலங்கார பாடல் வரும். தேரணி இட்டு புறம் எரிந்தான் மகன் செங்கையிர்வேர் இந்த பாடலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் வேல் விருத்த பாடல் பார்த்தீங்கன்னா வேதாள பூதமுடு காளிகராத்திரிகளும் இந்த பாடலை முடிச்சிட்டிங்கன்னா வேல் மாறல் படிச்சு முடிச்சதா வந்து அர்த்தம். இந்த பாடல் நம்ம தொடர்ந்து நம்ம படிக்கும்பொழுது நம்மளோட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையும். நம்மளோட மனக்கவலைகள் வந்து கண்டிப்பா வந்து குறையும். அது இந்த இது படிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆச்சும் ஆகும். க கண்டிப்பாக நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நாற்பத்தி நாள் படித்தா கண்டிப்பாக அதற்கான பலனும் நமக்கு வந்து கிடைக்கும். என்னால் அவ்வளோ நேரம் வந்து படிக்க முடியாது, கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் நான் வேல் மாறல் படிக்கணும், வேல் வகுப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, என்னால் ஃபுல்லாக படிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வேல் வகுப்பாக வந்து படிக்கலாம். அது எப்படின்னா ஃபஸ்ட்டு பருத்த முளை சிறுத்தை இடை வெளுத்த நகை அந்த பாடல் ஆரம்பித்து அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வர ஒரு பதினாறு பாடல்கள் வந்து படித்தாவே போதும். நம்ம வேல் மாறல் படித்ததற்கான பலனும் இதை படித்தாலும் நமக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். முடியாதவங்க இது போலவும் வந்து நம்ம படிக்கலாம். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.